ஜனநாயக கட்சியின் தலைவர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஹோமாகமவில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் கடந்த ஜனாதிபதி தேர்தல் பெறுபேறுகளை ஆய்வுக்குட்படுத்தினார்.
අපි නොහිටියා නම් ජනාධිපතිවරණය සාර්ථක වෙන්නේ නැහැ.
நாம் இல்லை என்றால் ஜனாதிபதி தேர்தல் வெற்றி அளித்திருக்காது. ஜனாதிபதி தேர்தலின் போது சில பிரபல கட்சிகள் எண்ணியதைப் போன்று எதுவும் இடம்பெறவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் 7 லட்சம் வாக்குகளை பெற்றுக் கொடுத்தோம். மக்கள் விடுதலை முன்னணி திரைக்கு பின்னால் இருந்து செயற்பட்டு 5 லட்சம் வாக்குகளை பெற்றுக் கொடுத்தது. 12 லட்சம் வாக்குகள். ஹெல உரிமையை 2 லட்சம் வாக்குகளை பெற்றுக் கொடுத்துள்ளது. அவ்வாறெனின் 14 லட்சம் வாக்குகள். மைத்ரிபால சிறிசேனவுக்கு 3 லட்சம் வாக்குகள் வரை கிடைத்திருக்கும். அதனுடன் 17 லட்சம். வடபகுதி tamil மக்கள் முழுமையாக 7 லட்சம் வாக்குகளை வழங்கினர். மொத்தமாக 24 லட்சம் வாக்குகள். நாடு பூராக உள்ள சிறுபான்மையினர் 15 லட்சம் வாக்குகள் வரை அளித்திருப்பார்கள். அதனுடன் 39 லட்சம் வாக்குகள். ஐக்கிய தேசிய கட்சி மீள 23 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கும். அதிகபட்சம் 25 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கலாம். அதனால் பிரதான கட்சிகள் அரசாங்கத்தை செயற்படுத்துவதாக கூறினாலும் இந்த நாட்டில் தொடர்ந்தும் எமக்கு ஓரிடம் இருக்கின்றமை உண்மையான நிலைமையாகும்.